Hi from K G S Tex Ilampillai. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா டோலோ காட்டன் சாரீஸுங்க. நம்ம கஸ்டமர் வந்து ஸ்டார்டிங்கில் உங்ககிட்ட எவ்வளோ சேரீ இருக்குது, எவ்வளோ ப்ரைஸில் சேரீ இருக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் முந்நூறு ரூபாய்க்கு நம்ம கஸ்டமருக்காக கொடுக்க போகிறோம். இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே டிசைன் மட்டும் தான் காட்டுறோம். இந்த ஒரே டிசைன்லேயே வந்து மல்டிபிள் சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சேரீ ஓப்பன் பிக்சர் காட்டுறேன். இந்த ஓப்பன் பிக்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி, ஓப்பன் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கேஜிஎஸ் டெக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு சேரீ வேணும்னாலுமே ஆஃபர் ப்ரைஸில் முந்நூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதோட சேரீயோட ஃபுல் பிக் வீடியோஸ் எல்லாமே வேணும், பிக்சர்ஸ் எல்லாமே வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம். சேரீயோட ஓப்பன் வீடியோ. சேரீயோட ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துடும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பிக் பார்டர் வர்றதுமே இருக்குது நம்மக்கிட்ட. சேரீயோட முந்தி, சேரீயோட முந்தி டிசைன் இது. சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனில் வந்துடும். இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். சேரீ ஃபுல்லுமே இந்த டிசைனில் வந்துடும். கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிசைன்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பத்து கலர் இருக்குது. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட்டில் கஸ்டமருக்காகவே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதில் டிசைன்ஸ் இன்னுமே பார்க்கணும், கலர்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் டெய்லியுமே வரும். அதை வச்சு நீங்கள் சேரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டி தான் நம்ம கொடுக்குறது எல்லாமே. இந்த டிசைன்ஸ் இல்லாமல் இன்னும் நம்மக்கிட்ட நூறு டிசைன்ஸ்க்கு மேலே ரெடி ஸ்டாக் இருக்குது. அப்பப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். நீங்கள் தைரியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் வீடியோவுக்காக மட்டும்தாங்க கொஞ்சம் கம்மியான கலர்ஸ் மட்டும் காட்டியிருக்கோம். இன்னும் கலர்ஸ்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் கேட்குற யூனிக்கான கலர்ஸ் எல்லாமே இருக்குது. யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எல்லாமே நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நேரில் விசிட் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். Thank you.